வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், டிஎன்பிஎஸ்சியில் அப்டேட் பண்ணியிருக்கிற புது Group four syllabus படி அலகு ஏழு, ஓகேங்களா? அலகு ஏழில் திருக்குறளில் ஒரு இருபது அதிகாரம் கிட்ட கொடுத்துருக்காங்க. அந்த இருபது அதிகாரத்தை நம்ம ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வரோம். ஆல்ரெடி ஒரு மூணு அதிகாரத்துக்கான பொருள் அதோட விளக்கப்படத்தோட ஒரு மூணு அதிகாரத்துக்கு பார்த்து முடிச்சிட்டோம். இன்றைக்கி ஒரு மூணு அதிகாரத்தை பார்க்க போகிறோம். புத்தகத்தில் இடம்பெற்றுள்ள இந்த விருந்தோம்பல் ஈகை அறன் வலியுறுத்தல் இது சம்பந்தமான புத்தகத்தில் கொடுக்கப்பட்டுள்ள திருக்குறளை இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இந்த மூணு அதிகாரத்துக்கான திருக்குறளை பார்க்க போகிறோம். ஓகேங்களா? விருந்தோம்பல், விருந்தோம்பல்னா ஃபஸ்ட் அதிகாரம் பார்க்க போகிறது விருந்தோம்பல். விருந்தோம்பல்னா நம்ம வீட்டுக்கு வர விருந்தினரை நம்ம எப்படி உ- உபசரிக்கணும், ஓகேங்களா? அவங்கள எப்படி ட்ரீட் பண்ணணுன்றது தான் இந்த விருந்தோம்பலோட கான்செப்ட். தொல்காப்பியர் என்ன சொல்லியிருப்பார்னா, விருந்தினரே என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, புதுசாக புதி புதியவராக யாராவது வராங்கன்னா அவங்க தான் விருந்தினர். அதாவது அறிமுகமே இல்லாமல் யாராச்சும் வந்தாங்கன்னா வர்றாங்கன்னா அவங்க தான் விருந்தினர்னு தொல்காப்பியர் சொல்லியிருப்பார். ஆனால் நாம் என்ன பண்ணுறோம், நம்மளோட சொந்தக்காரங்களை தான் விருந்தினர்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஓகேங்களா? உண்மையிலே தொல்காப்பியரோட கூற்றுப்படி என்னென்னா, அறிமுகம் இல்லாத ஒருவர் யாராச்சும் வீட்டுக்கு வந்தால் அவங்க தான் விருந்தினர். ஓகேங்களா? இப்போ இந்த திருக்குறளுக்கு போய் திருக்குறளுக்கு போயிடலாம். ரெண்டு திருக்குறள் இருக்குது இந்த அதிகாரத்தில். முதல் திருக்குறள், விருந்து புறத்ததா விருந்து புறத்ததா தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டற்பாற்று அன்று. விருந்து புறத்ததா தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டற்பாற்று அன்று. இதுக்கான பொருள் பாருங்க, அமிர்தமாகவே இருந்தாலும் சரி, ஓகேங்களா? அமிர்தமாகவே அமிர்தமே ஆனாலும் விருந்தினர் இருக்கும்போது தான் மட்டும் உண்பது விரும்பத்தக்கது அன்று. ஓகேங்களா? என்னதான் அமிர்தமாகவே இருந்தாலும் சரி, விருந்தினர் இருக்கும்போது நாம மட்டும், ஓகேங்களா, நாம மட்டும் சாப்பிட்றதுன்றது விரும்பத்தக்கது அல்ல அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். ஓகேங்களா? இந்த டயக்ராம் பாருங்க, விருந்தினர் ஒருவர் வீட்டுக்கு வெளியே உட்காந்துருக்காரு, இங்கே ஒரு குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டுறாங்க. ஓகேங்களா? அப்போது என்னவ என்னதான் அமிர்தமாகவே இருந்தாலும் சரி, தான் மட்டும் உண்பது, ஓகேங்களா, அவங்கள வெளியில் உட்கார வச்சுட்டோ அல்லது அவங்க இருக்கும்போதோ நாம மட்டும் சாப்பிட்றது விரும்பத்தக்கது அல்ல. ஓகேங்களா? விருந்து புறத்ததா தானுண்டல் சாவா மருந்தினும் வேண்டற்பாற்று அன்று. முக்கியமான ஒரு திருக்குறள் பார்த்துக்கோங்க. அடுத்த திருக்குறள், மோப்பக்குழையும் அனிச்சம் முகந்திரிந்து நோக்கக்குழையும் விருந்து. ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு திருக்குறள் பாருங்க. அனிச்சம் அப்படின்னு ஒரு மலர் இருக்கு. அந்த மலரை நம்ம முகந்து பார்த்தாலே அந்த மலர் வாடிடுமா. அதுபோல நமக்கு வீட்டுக்கு வந்த விருந்தினரை நம்ம வேற மாதிரி, நம்ம முகம் வேறுபட்டு கோபமாக இருக்கிற மாதிரியோ அல்லது பிடிக்காத மாதிரியோ நம்ம முகம் மாறி இருந்தால் அதை பார்த்த விருந்தினரோட மனசு கஷ்டப்படும். ஓகேங்களா? இங்கே பொருள் எக்ஸாக்டாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மோந்து பார்த்தால் அனிச்ச மலர் வாடிவிடும், நம் முகம் மாறினாலே விருந்தினர் உள்ளம் மாறிவிடும், உள்ளம் வாடிவிடும். அனிச்ச மலரை முகந்து பார்த்தாலே மோந்து பார்த்தாலே என்ன ஆகிடுமா, அதோட வாடி போயிடும். அதே மாதிரி முகம் மாறினால், நம் முகம் மாறினால் என்ன ஆகுனா விருந்தினரோட உள்ளம் வாடிவிடும்.
ஓகேங்களா? அதுக்கான டயக்ராம் தான் இது. ஓகேங்களா? இங்கே பாருங்கள், அனிச்ச மலரை முகந்து பார்க்குறாங்க, அது வாடிடும். அதே மாதிரி விருந்தினரை விருந்தினர் முன்னாடி நம்ம முகம் மாறி இருந்தால் அதை பார்த்து அவங்க மனமும் கஷ்டப்படும். ஓகேங்களா? அவங்க மனமும் மாறிடும். ஓகேங்களா? மோப்பக்குழையும் அனிச்சம் முகந்திரிந்து நோக்க குழையும் <coughs> விருந்து. ஓகேங்களா? அடுத்ததாக அறன் வலியுறுத்தல். இதுலேயும் புத்தகத்தில் ஒரு ரெண்டு திருக்குறள் தான் இருக்குது, அதையும் பார்த்துடலாம். ஓகேங்களா? மனதுக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தரன் ஆகுல நீர பிற. மனதுக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தரன் ஆகுல நீர பிற. ஓகேங்களா? இதுக்கான பொருள் பாருங்க. உள்ளத்தில் குற்றம் இல்லாமல் இருப்பதே சிறந்த அறமாகும், மற்றவரையெல்லாம் வெறும் ஆரவாரமே. என்னதான் நம்ம அறம் செஞ்சாலும் சரி, உள்ளத்தில் குற்றம் இல்லாமல் இருக்கிறது தான் மிக சிறந்த அறம். ஓகேங்களா? உள்ளத்தில் குற்றம் இல்லாமல் இருப்பதே சிறந்த அறம். ஓகேங்களா? மனதுக்கண் மாசிலன் மாசிலன் ஆதல் அனைத்து அரண் ஆகுல நீரப்பிற. ஓகேங்களா? இங்கே பாருங்க, ஒரு முனிவர் இருக்காரு. என்னதான் ஒரு அறத்தை மேற்கொண்டாலும் ஓகேங்களா, அதை விட உள்ளத்தில் குற்றம் இல்லாமல் இருக்கிற இவங்களோட அறம் தான் சிறந்தது. ஓகேங்களா? இதன் மூலியமா இதை தான் சொல்ல வராங்கன்னு நினைக்கிறேன் இந்த டயக்ராம் மூலியமா. பட் பொருள் இதுதான். ஓகேங்களா? மனதுக்கண் மாசிலநாதல் அனைத்து அரண் ஆகுல நீரப்பிறனா உள்ளத்தில் குற்றம் இல்லாமல் இருப்பது தான் சிறந்த அறம், மற்றவையெல்லாம் வெறும் ஆரவாரமே. ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பொருளை வச்சு தான் கேள்விகள், அதிகப்படியான கேள்விகள் வரும், அதனால் பார்த்துக்கோங்க. அடுத்ததாக பாருங்கள், இது ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான ஒரு குறள். பல பல முறை டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸில் கேட்டிருக்காங்க. அழுக்காறு அவாவெகுளி இன்னா சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். அழுக்காறு. ஓகேங்களா? பாருங்க, அழுக்காறு. அழுக்காறுன்னா என்ன? பொறாமை. ஃபர்ஸ்ட்டில் இருக்கிறது அழுக்காறு, பொறாமை. அவா. ஓகேங்களா? அவானா பேராசை, அவானா பேராசை. ஓகேங்களா? அடுத்ததா வெகுளி. வெகுளினா சினம். ஓகேங்களா? வெகுளினா சினம். ஓகேங்களா? அடுத்ததா இன்னா சொல். இன்னா சொல்னா கடுஞ்சொல் பேசுதல். ஓகேங்களா? கடுஞ்சொல் பேசுதல். பாருங்க, அழுக்காறு, அவா, வெகுளி, இன்னா சொல் நான்கு வருதுங்களா? நான்கும் இழுக்கா இயன்றது அறம். அதாவது பொறாமை, பேராசை, சினம், கடுஞ்சொல். ஓகேங்களா? இது நான்கும் இல்லாமல் வாழ்வதுதான் அறம். ஓகேங்களா? நல்லா இதை பிரித்து படிச்சுக்கோங்க. அழுக்காறுனா பொறாமை, அவானா பேராசை, வெகுளினா சினம். ஓகேங்களா? இன்னா சொல்னா கடுஞ்சொல் பேசுதல். நான்கும் இன்னா சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். இது இல்லாமல் வாழ்கிறது தான் அறம் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. ஓகேங்களா? பொறாமை, பேராசை, சினம், கடுஞ்சொல் பேசுதல் ஆகிய நான்கும் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். நான்கும் இல்லாமல் வாழ்வதே அறமாகும். பல முறை டிஎன்பிஎஸ்சியில் இந்த திருக்குறளை வச்சு கேள்வி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இந்த டயக்ராமில் பாருங்கள், கத்தியெல்லாம் வச்சுட்டு இருக்கிறார் இவர். என்ன வழிப்பறி பண்ணுறாங்க போல. ஓகேங்களா? பொறாமை, பேராசை, சினம், கடுஞ்சொல் பேசுதல் ஆகிய நான்கும் இல்லாமல் இருக்கிறது தான் சிறந்த அறம். ஓகேங்களா? இவங்க வழிப்பறி பண்ணுறாங்க அவர்கிட்ட.
இது எதில் வரும்னா பேராசை, பொறாமை, ஓகேங்களா, கடுஞ்சொல் பேசுதல், இதெல்லாம் இல்லாமல் இருக்கிறது தான் சிறந்த அறம். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான திருக்குறள், பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக பாருங்கள், ஈகை. ஓகேங்களா? ஈகை, ஈகைனா நம்ம ஒருத்தருக்கு ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணுறது தான் ஈகை. ஓகேங்களா? உதவி செய்கிறது தான் ஈகை. பாருங்க, வறியார்க்கு ஒன்று ஈவதே ஈகை, ஈவதே ஈகை மற்ற எல்லாம் குறியெதிர்ப்பை நீரது உடைத்து. ஓகேங்களா? கஷ்டப்படுறாங்கன்னு தெரிஞ்சால் அவங்களுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணணும், அதுதான் ஈகை. ஓகேங்களா? அது இல்லாமல் மற்றபடி, ஓகேங்களா, இல்லாதவருக்கு எக்ஸாக்டாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இல்லாதவருக்கு தருவதே ஈகை ஆகும், மற்றவையெல்லாம் பயனை எதிர்பார்த்து செய்பவை செய்பவை ஆகும். இல்லை மற்றவையெல்லாம் இங்கே பாருங்கள், இந்த டயக்ராம் மூலிமா நல்லா நல்லா நம்ம இந்த திருக்குறளை புரிஞ்சுக்கலாம். இல்லாதவர் ஒருத்தர், ஓகேங்களா, யாசகம் கேட்டு ஒருத்தர் வர்றாரு, அவருக்கு இவங்க உதவி செய்கிறாங்க. ஓகேங்களா? அவங்களுக்கு உதவி செய்கிறாங்க. ஓகேங்களா? இதுதான் உண்மையான ஈகை. ஓகேங்களா? இல்லாதவருக்கு தருவதே ஈகை ஆகும். பாருங்க, மேரேஜ் பண்ணும்போது டௌரி கொடுக்குறாங்க. ஓகேங்களா? வரதட்சணையோ ஏதோ ஒரு பொருள் அன்பளிப்போ ஏதோ கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. மற்றவை எல்லாம் இதெல்லாம் என்னென்னா எதிர்பார்ப்பு, எதையோ ஒன்றுத்த எதிர்பார்த்து செய்கிற ஒரு செயல். ஆனால் ஓகேங்களா, இங்கே பாருங்கள், இல்லாதவருக்கு தரது தான் உண்மையான ஈகை. இதெல்லாம் ஈகை இல்லை. ஓகேங்களா? இந்த மாதிரி கொடுக்குறதெல்லாம் ஈகை இல்லை. ஓகேங்களா? இல்லாதவங்களுக்கு தர்றது தான் உண்மையான ஈகை. வறியார்கொன்று ஈவதே ஈகை, வறியார்கொன்று ஈவதே ஈகை, மற்ற எல்லாம் குறியெதிர்ப்பை நீரது உடைத்து. ஓகேங்களா? ரொம்ப நல்ல ஒரு திருக்குறள், பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்த து அடுத்த திருக்குறள், ஈத்துவக்கம் இன்பம் அரியார்கோல் தாமுடைமை வைத்திழுக்கும் வன்கணவர். ஓகேங்களா? வைத்திழுக்கும் வன்கணவர். இல்லாதவர்க்கு தருவதால் உண்டாகும் இன்பத்தை அறியாதவர்கள் புல் ஸ்டாப் பொருளை சேர்த்து வைத்த பின் அதனை இழந்து விடுவார்கள். ஓகேங்களா? இல்லாதவங்களுக்கு தரதால ஏற்படுற இன்பம், ஓகேங்களா, ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணும்போது அதில் கிடைக்கிறத இன்பத்தை அறியாதவங்க என்னதான் பொருள் சேர்த்து வச்சாலும் சரி, அதனை ஒரு கட்டத்தில் அந்த பொருட்களை இழந்து விடுவார்கள். ஓகேங்களா? பாருங்க, டயக்ராம் என்ன சொல்ல வர்றாங்கன்னா, இல்லாதவருக்கு இவர் தராமல் இருந்திருக்கார் போல். ஓகேங்களா? இவர் தராமல் இருந்திருக்காரு, ஒரு கட்டத்தில் இவரை ஏமாற்றி இந்த கொள்ளையர்கள் வந்து அந்த காசை வாங்கிடுறாங்க. ஓகேங்களா? இல்லாதவர்களுக்கு தருவதால் உண்டாகும் இன்பத்தை அறியாதவர்கள் பொருளை எது சேர்த்து வைத்த பின் அதனை இழந்து விடுவார்கள். ஓகேங்களா? புரியுதுங்களா? ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கோல் தாமுடைமை வைத்திழுக்கும் வன்கணவர். ஓகேங்களா? இல்லாதவருக்கு தருவதால் உண்டாகும் இன்பத்தை அறியாதவர்கள் பொருளை சேர்த்து வைத்த பின் அதனை இழந்து விடுவார்கள். ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஆறே ஆறு திருக்குறள் தான். ஒவ்வொரு அதிகாரத்திலும் ரெண்டு ரெண்டு திருக்குறள் தான் புத்தகத்தில் இருக்குது. ஓகேங்களா? இன்னொரு டைம் பார்த்துடலாங்களா? விருந்து புறத்ததா தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டற்பாற்று அன்று. அமிர்தமே ஆனாலும் சரி, விருந்தினர் இருக்கும்போது நாம் மட்டும் அதை உண்ணக்கூடாது. ஓகேங்களா? இதுதான் ஃபஸ்ட்டு திருக்குறளுக்கான பொருள். அடுத்து பாருங்க, மோப்பக்குழையும் அனிச்ச முகந்திருந்து நோக்கக்குழையும் இருந்து.
அனிச்ச மலரை மோந்து பார்த்தாலே வாடிடும். அதுபோல் நம்ம முகம் மாறினாலே விருந்தினரோட முகம் முகம் மாறிடும். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, அறன் வலியுறுத்தல். மனதுக்கண் மாசிலனாதல் அனைத்து அறன் ஆகுல நீல பிற. என்னதான் மனசில் குற்றம் இல்லாமல் இருக்கிறது தான் சிறந்த அறம். ஓகேங்களா? மற்ற அறம் எல்லாம் ஆரவாரமே. ஓகேங்களா? மற்றவை எல்லாம் ஆரவாரமே. மனசில் குற்றம் இல்லாமல் இருக்கணும். ஓகேங்களா? அடுத்த திருக்குறள், அழுக்காறு அவாவெகுளி இன்னா சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். ஓகேங்களா? அழுக்காறுனா பொறாமை, அவானா பேராசை, வெகுளினா சினம். ஓகேங்களா? சினம்னா கோபம் படுறது. ஓகேங்களா? அடுத்ததா இன்னா சொல், இன்னா சொல்னா கடுஞ்சொல் பேசுதல். இது நான்கும் இல்லாமல் வாழறது தான் உண்மையான அறம். ஓகேங்களா? வாழ்வது இல்லாமல் வாழ்வதே அறமாகும். அடுத்ததா ஈகை, வறியார்கொன்று ஈவதே ஈகை, மற்ற எல்லாம் குறியெதிர்ப்ப நீரது உடைத்து. வறியார்க்கு ஓகேங்களா, கஷ்டப்படுற ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணுறது தான் உண்மையான ஈகை. மற்றது எல்லாம் ஓகேங்களா, ஏதோ ஒரு எதிர்பார்ப்போட செய்கிற ஒரு செயல். மற்றவையெல்லாம் எதிர்பார்த்து செய்பவை ஆகும். அடுத்ததாக கடைசியாக ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கோல் தாமுடைமை வைத்திழுக்கும் வன்கணவர். ஓகேங்களா? ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணுறதால அடையிற இன்பத்தை அறியாதவங்க ஒரு கட்டத்தில் என்னதான் சேர்த்து வச்சாலும் அது பறி போயிடும். ஓகேங்களா? பொருளை சேர்த்து வைத்த பின் அதனை இழந்து விடுவார்கள். ஓகேங்களா? இவர் யாருக்கும் ஹெல்ப் பண்ணாமல் சேர்த்து வச்சிருக்காரு, ஒரு கட்டத்தில் இதை வந்து கொள்ளையர்கள் கொள்ளையடிச்சிட்டு போயிடுறாங்க. ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ சார்ந்த கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.